இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் சரோஜினி நகர், பாளையங்கோட்டை கிருஷ்ணாபுரம், அதாவது நொச்சிக்குளம் பஞ்சாயத்து.
ஆமாம், எல்லா பத்திரமும் அதில் இருக்கும். எல்லா பத்திரமும்
இது ஒரு 2 வீட்டு மனை. திரு முருகன் பில்டர் அவர்கள் வீடு கட்டி கொடுக்க போகிற இடம் இது. அந்த வீடு திரு சங்கரபாண்டி அவர்களுக்காக நான் பார்த்து கொடுத்த இடம். வீடு கட்டி அது முடிஞ்சுது. அது இதில் வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 150 மீட்டர் ஆழம். இந்த பிளாட்டுக்கு வடக்கு உள்ள அந்த ரெண்டு வீட்டையுமே திரு முருகன் பில்டர் தான் கட்டினது.
அது அந்த சவுந்தரநாதோ இருக்கு அழகா இங்கே அங்கே இருக்குது.
அதை நான் தான் நீரோட்டம் பார்த்தது. அதில் நல்லா தண்ணி.
அது போக அந்த இங்கே ஒரு இடம் இருக்குது.
பொதுவாக இந்த ஏரியா வந்து ஓரளவுக்கு தண்ணி உள்ள இடம் தான்.
இருக்குது.
இது கலைக்கோயில் நகருக்கு அருகில் உள்ள ஒரு நகர். இது முதல் ஸ்கேனுடைய ரிப்போர்ட்டு. ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கு 10.70 மீட்டரில். இது ரெண்டாவது ஸ்கேனு. ரெண்டு பிளாட்டுக்கு மத்தியில் ஒரு ஸ்கேன் நடக்கு. இது 150 மீட்டர் ஆழம்தான், 15 மீட்டர் லென்த்துக்கு. அந்த முதல் ஸ்கேனில் வந்து தென்கிழக்கு மூலையில் இடம் அடையாளம் வந்திருக்கு. வடக்கு இருந்து ஒரு 10.70 மீட்ரு டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது ரெண்டு பிளாட்டுக்கு மத்தியில் பார்த்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு ரொம்ப சுமார் தான். ஆனால் அதே 10.70 மீட்டர் டிஸ்டன்ஸில் அடையாளம் இருக்குது. ரெண்டாவது பிளாட்டினுடைய மேற்கு ஓரத்தில் மூணாவது ஸ்கேன் நடக்குது. அதாவது வடமேற்கு தென்மேற்கு மூலை இணைச்சி மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. 150 மீட்டர் ஆழத்துக்கு 15 மீட்டர் நீளம். இந்த பகுதியில் ஒரு 300 அடிக்குள்ளேயே ஓரளவுக்கு வீட்டுக்கு தேவையான தண்ணி வந்துடுது. இந்த பிளாட்டுக்கு வடக்கு உள்ள திரு முருகன் அவர்கள் கட்டிய வீட்டில் ரெண்டு வீட்லேயுமே நிறைய தண்ணி. அது வீடு கட்டி அவங்க விற்றுட்டாங்க. இப்போ இதில் ஒரு 2 வீடு வரப்போகுது.
இதான் மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. வடமேற்கு மூலையில் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. இந்த மூணு ஸ்கேனில் மூணாவது ஸ்கேன் வடமேற்கு மூலையில் அடையாளம் வச்சு தான் பெஸ்ட் இடம். ஒரு 300 350 அடிக்குள்ளே ஓரளவுக்கு 1.5 இன்ச்சு தண்ணி வர வாய்ப்பு இருக்குது. முதல் பாயிண்ட் அதில் போர்வெல் போடலாம்.